City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சி என்றைக்குமே ஒரு இறை வணக்கத்தோடு ஆரம்பிப்போம். இன்னைக்கு இறை வணக்கம் பாட திருமதி வினயா, திருமதி வித்யா அவர்கள் மேடைக்கு வருகிறார்கள்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணி நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணி நல்லகு தூரும் கழுமலவள நகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். குறைவளைவது மொழி குறைவொழி நெஞ்சமே நிறைவளை முன் கையாள் நேரிழையவளோடும் கரை வளர் பொழிலணி கழுமலவள நகர் பிறை வளர் சடை மூடி பெருந்தகை இருந்ததே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். கருந்தடந்தேன் மல்கு கழுமலவள நகர் பெருந்தடங்குங்கையோடிருந்தயம் பிராந்தனை அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழ் விரும்புவாரவர்கள் போய் விண்ணுலகாழ்வரே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்.
kalyanamalaiயின் 25 ஆண்டு இந்த வரலாறு, இதை ஒரு 5 நிமிட காணொலியில் நாம் இப்போ பார்க்க போகிறோம்.
சின்ன திரையில் வரன் அறிமுகம் என்னும் முற்றிலும் மாறுபட்ட புதுமையான கான்செப்டை 2000வது ஆண்டின் தொடக்கத்தில் தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் ரியாலிட்டி ஷோவாக உருவாக்கியவர் திருமதி மீரா நாகராஜன், கல்யாணமாலையின் CEO மற்றும் இயக்குனர்.
மைதிலிக்கு சிறந்த கணவன் kalyanamalai மூலமாக வந்து அமைவாங்க. உங்களுக்கு ஒரு மகனாக ஒரு மருமகன்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
தனது வசீகர புன்னகையாலும் நம்பிக்கை தரும் வார்த்தைகளாலும் வரன்களை அறிமுகப்படுத்தும் திரு TV மோகன் கல்யாணமாலையின் சேர்மன். இவர்கள் இருவரின் ஈடில்லா உழைப்பால் ஒரு சிறு விதை விருட்சமாகி kalyanamalai இப்போது 25ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. சன் டிவியில் 25 ஆண்டுகளாக ஞாயிறு தோறும் காலை 8 மணிக்கு kalyanamalai நிகழ்ச்சி ஒளிபரப்பு. 1210 வாரங்களை கடந்த நீண்ட நெடிய பயணம்.
இந்தியாவின் பெரும்பாலான நகரங்களில் மற்றும் வெளிநாடுகளில் 150க்கும் மேற்பட்ட இடங்களில் வரன் அறிமுகம் மற்றும் பட்டிமன்ற படப்பிடிப்பு. வாரந்தோறும் வரன் தேடுவோருக்கான மெகா கம்யூனிட்டி மீட். மாதந்தோறும் பெருநகரங்களில் நம்ம ஊர்ல kalyanamalai. 10 லட்சத்திற்கும் அதிகமான வரன் பதிவுகள், 6 லட்சத்திற்கும் அதிகமான திருமணங்கள். அதிலும் பிரத்யேகமாகவும் பாதுகாப்பாகவும் வரன் தேட வேண்டும் என நினைப்பவர்களுக்காக திரு மோகன் அவர்களின் நேரடி பார்வையின் கீழ் இயங்குவதுதான் Exclusive Matrimony. தமிழ்நாட்டின் அடையாளமான பட்டிமன்றத்தை தமிழர்கள் வாழும் உலகின் அனைத்து பாகங்களுக்கும், அது பட்டி தொட்டியாக இருந்தாலும் சரி, ஃபாரின் லொகேஷனாக இருந்தாலும் சரி, அனைத்து இடங்களுக்கும் கொண்டு செல்லும் பெருமை கல்யாண மாலைக்கே. அவர்கள் சாமானியரோ சாதனையாளர்களோ அத்தனை பேரையும் மிகச் சிறந்த பேச்சாளர்களாக மாற்றிய மாயசக்தி கல்யாண மாலைக்கே உண்டு. அத்துடன் இளம் பேச்சாளர்களையும் ஊக்கப்படுத்தி களம் அமைத்துக் கொடுத்து தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பணியையும் kalyanamalai செவ்வனே செய்து வருகிறது. மிகச்சிறந்த விஷயங்களை மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக kalyanamalai உருவாக்கிய கருதான் பேச்சரங்கம். அந்த பேச்சரங்கம் இன்று உலகெங்கும் வாழும் தமிழர்களிடையே மிகச் சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது. லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் கல்யாண மாலையின் பேச்சரங்கத்திற்கு ரசிகர்களாக மாறியிருக்கின்றார்கள். எதையும் தொலைநோக்கு பார்வையுடன் சிந்திக்கும் kalyanamalai வரன் தேடுபவர்களையும் திருமணத்தை நிச்சயம் செய்திருப்பவர்களையும் வியாபாரிகளையும் நுகர்வோர்களையும் ஒன்றாகச் சேர்க்கும் விதமாக உருவாக்கியதுதான் வெட்டிங் அண்ட் பியாண்ட் என்னும் பிரம்மாண்டமான நிகழ்வு. திருமணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே கூரையின் கீழ். இதுதான் வெட்டிங் அண்ட் பியாண்டின் சிறப்பம்சம். கல்யாணமாலையின் இத்தனை பெரிய வளர்ச்சிக்கு காரணம் இறைவனது அருள், நிகழ்ச்சியை உலக அரங்கிற்கு கொண்டு சேர்க்கும் சன் டிவி, ஒளிபரப்பிற்கு துணை நிற்கும் விஷன் டைம், வரன் தேடும் பெற்றோர் கல்யாண மாலையின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை.
மிகச்சிறந்த பேச்சாளர்களின் பங்களிப்பு, உலகெங்கும் வாழும் தமிழர்களின் ஆதரவு, அத்துடன் கல்யாண மாலையோடு கைகோர்த்திருக்கும் ஸ்பான்சர்ஸின் பேராதரவு. இத்தனை பெரிய வெற்றிக்கு காரணமான உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் kalyanamalai தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றது.
கல்யாண மாலையின் 25ஆம் ஆண்டு தொடக்க விழா தொடர்கிறது. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
kalyanamalai 25ஆம் ஆண்டு கொண்டாட்டத்தை 25 பிரமுகர்கள் குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தார்கள். நீதியரசர் திரு வி. ராமசுப்பிரமணியன், மாண்புமிகு புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கே. லட்சுமி நாராயணன், திரு ஜே. ராதாகிருஷ்ணன் IAS, திருமதி கிருத்திகா, திரு ராதாகிருஷ்ணன் MD GRT, Thiru S. Ramesh MD Pothys, Thirumathi Thiru Sivakumar Sundaralingam MD Jayachandran textile, Thiru S. Natarajan vice chairman Shriram group of companies, Thirumathi Thiru Krishnamurthy ex board member Thirumalai Tirupati Devasthanam, Thirumathi Thiru Jerome CEO VST Motors, Thiru VS. Kadikachalam MD Nandu brand, Thiru Vikramaraja மாநில தலைவர், திரு கோவிந்தராஜுலு பொதுச் செயலாளர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, Padmashri doctor TS. Chandrasekhar Med India, Thiru Karthik, Thirumathi Madhumitha MD knots and rings, Thiru Rajbabu, Thirumathi Kavitha founder CEO Aglesium labs, Mr V. Suresh executive director Shriram chits, doctor Arunkumar Balakrishnan MD Ainu hospital அவரது துணைவியார் மற்றும் பல பிரமுகர்கள். விளக்கேற்றி வாழ்த்திய உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
Kalyanamalai 25வது ஆண்டை கொண்டாடும் இந்த வேளையில் அவர்களை புதுச்சேரி மக்களுடைய சார்பாக வாழ்த்துகிறேன். kalyanamalai என்று சொல்லும் பொழுது வரன் தேடுபவர்களுக்கு திரு மோகன் அவர்களும் திருமதி மீரா நாகராஜன் அவர்களும் நல்ல வரனை அவர்களுக்கு தேடி கொடுப்பது என்பது மிக மிக பாராட்டுக்குரிய ஒன்று. இந்த வரன் தேடுவது மட்டுமல்ல, பட்டிமன்றத்தின் மூலமாக பல நிகழ்ச்சிகள் அவர்கள் மக்களுக்கு கொண்டு செல்கின்ற விதம் மிகவும் பாராட்டுக்குரிய ஒன்று. புதுச்சேரி சார்பாக சுற்றுலாத்துறையானது கலந்து கொண்டு புதுச்சேரியில் திருமணம் நடைபெறுவதற்கு அழகான கடற்கரை இருக்கின்றது. பல மாநிலத்தை சார்ந்த மக்கள் புதுச்சேரிக்கு வருகை இங்கே திருமண நிகழ்ச்சியை நடத்துவதற்குரிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும் என்று நான் நம்புகின்றேன். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
kalyanamalai வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் போது தமிழறிஞர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்களின் பட்டிமன்ற குழுவினர் நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளாலும் நேர்த்தியான வழிகாட்டுதலாலும் லட்சக்கணக்கான உள்ளங்களை மண வாழ்க்கையில் இணைக்கும் kalyanamalai நிறுவனர் திரு TV மோகன் அவர்களுக்கு பண்பாட்டு பாதுகாவலர் என்ற விருதை பேராசிரியர் சாலமன் பாப்பையா சார்பிலே வழங்கி மகிழ்கிறோம்.
தமிழறிஞர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்களின் பட்டிமன்ற குழு புதிய முயற்சிகளால் திருமண சேவை மற்றும் தமிழ் பேச்சு மேடைகளை உலகமெல்லாம் கொண்டு செல்லும் எங்கள் மீரா மேடம்க்கு kalyanamalai இயக்குனர் அவர்களுக்கு புத்தாக்க வித்தகர் என்கின்ற விருதை உங்கள் அனைவரின் சார்பிலும் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
Kalyanamalai 25ஆம் ஆண்டு தொடக்க விழா தொடர்கிறது அடுத்த வாரம்.
குடும்பத்தை வளப்படுத்துவதற்கும் பலப்படுத்துவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது என்றால், குடும்பமாக சேர்ந்து யார் ஒரு அமைப்பை நடத்துகிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த தகுதி இருக்கும்.
சன் டிவி கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு இம்மாதம் அமெரிக்காவின் 4 நகரங்களில். அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஐயப்பா சொசைட்டி ஆஃப் டாம்பா ஏற்பாட்டில் புளோரிடா மாகாணம் டாம்பாவில். மேலும் விவரங்களுக்கு 813-220-1999. அக்டோபர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் ஏற்பாட்டில் டெக்சஸ் மாகாணம் ஹியூஸ்டனில். மேலும் விவரங்களுக்கு திருமதி நளினி கண்ணன் 832-563-4667. அக்டோபர் 19ஆம் தேதி சனிக்கிழமை அட்லாண்டா தமிழ் மன்றம் ஏற்பாட்டில் ஜார்ஜியா மாகாணம் அட்லாண்டாவில். மேலும் விவரங்களுக்கு திருமதி பவித்ரா நடராஜன் 518-596-5127 மற்றும் திரு பிரகாஷ் 678-749-6016. அக்டோபர் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் சங்கம் மிஷிகன் ஏற்பாட்டில் மிஷிகன் மாகாணம் டெட்ராய்டில். மேலும் விவரங்களுக்கு திருமலை ஞானம் சிவஞானம் 248-622-6839. சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பு, பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம் என களைகட்டும் விழாக்கள். இவற்றில் கலந்து கொள்ள அமெரிக்காவில் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
Doctor அகர்வால்ஸ்ல வலி இல்லாத, தையல் இல்லாத சர்ஜரி பண்றதோட அதே நாள்ல டிஸ்சார்ஜ் ஆக முடியும்.
டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, வித்தியாசத்தை நீங்களே பாருங்க.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.